Sungai Bakap சட்டமன்ற தொகுதியில் பெரிகாத்தான் நேஷனலை தோற்கடிக்க ஒற்றுமை அரசாங்க கூட்டணிக்கு மலாய் மக்களின் ஆதரவு நான்கு விழுக்காடு அதிகரித்தால் சாத்தியம் என்று ஐடிஇ எனப்படும் இன்ஸ்டிடியூட் டாருல் எசான் எனும் ஆய்வுக்குழு தெரிவித்துள்ளது. பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் பாரிசான் நேஷனல் அடங்கிய கூட்டணி ஈராயிரத்து இருபத்தி மூன்று தேர்தலில் மலாய் வாக்காளர்களிடமிருந்து முப்பத்தி இரண்டு விழுக்காடு ஆதரவை பெற்றது. அப்போது பெரிகாத்தான் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்று ஐடிஇ நிர்வாகத் தலைவர் டத்தோ பேராசிரியர் ரெட்சுவான் ஒஸ்மான் கூறினார். பெரிகாத்தானை எதிர்த்து போட்டியிடும் பக்காத்தான் பெரிகாத்தானை தோற்கடிக்க நினைத்தால் சீன மற்றும் இந்திய வாக்காளர்களிடையே அதிக வாக்குகளை பெற வேண்டும் என்று அவர் கூறினார். சுங்கைபக்காப் வாக்காளர்கள் பற்றிய ஐடிஇ கணக்கெடுப்பின்படி சீன மற்றும் இந்திய வாக்காளர்களிடையே பக்காத்தானுக்கான ஆதரவு நிலைகள் முறையே எண்பத்தி இரண்டு விழுக்காடு மற்றும் எழுபத்தி ஏழு விழுக்காடாக இருந்தது. சுங்கைபக்காப் வாக்காளர்களில் சீன மற்றும் இந்திய வாக்காளர்கள் இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு விழுக்காடு மற்றும் பதினேழு புள்ளி இரண்டு விழுக்காடாகவும் மலாய் சமூக வாக்காளர்கள் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காடாகவும் உள்ளனர். மலாய்க்காரர்கள் வாக்குகள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு, சீனர் வாக்குகள் அறுபது விழுக்காடு மற்றும் இந்தியர்களின் வாக்குகள் அறுபத்தி இரண்டு விழுக்காடு பதிவாகி இருந்தால் பக்காத்தான் ஈராயிரத்து நானூற்று நான்கு வாக்குகள் பெரும்பான்மையில் வெற்றி பெற முடியும் என்று அந்த குழு குறிப்பிட்டுள்ளது. ஜூன் மாதத்தில் டீசல் மானியம் நீக்கப்பட்டதை தொடர்ந்து கட்டுமானத் துறையில் ஏற்படும் முன்னேற்றங்களை, குறிப்பாக கட்டுமான பொருட்கள் மற்றும் மூலப்பொருட்களின் விலை உயர்வு குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தா லிங்கி தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஒரு நபர் மோசமான நடத்தையில் ஈடுபட்டதாக பெண் பத்திரிகையாளர் ஒருவர் புகார் அளித்ததை அடுத்து காவல்துறை முழுமையான விசாரணை நடத்தும் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் உறுதி அளித்துள்ளார். ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அது காவல்துறையின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்றும் சட்டத்தின் விதிகளை பயன்படுத்தி விசாரணையை தொழில் ரீதியாக கையாள வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பெண் பத்திரிகையாளர் ஒருவர் சுங்கை கிச்சிலில் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாஹிட் ஹமிடியின் செய்தியாளர் சந்திப்பின் போது தனக்கு பின்னால் அசாதாரண அசைவுகளை உணர்ந்ததாக குற்றம் சாட்டினார். அந்த பெண் பத்திரிகையாளர் திரும்பி பார்த்தபோது பத்திரிகை குழுவுடன் தொடர்பில்லாத ஒரு நபர் மோசமான நடத்தையில் ஈடுபடுவதை கண்டுபிடித்ததாக கூறினார். சுங்கை பக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜுகாரி அரீஃபினுக்காக ஜாகித் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
ட்ரம் தோம்புகளை மாற்றி அமைத்து காரினுள் எண்ணெய் டாங்கியாக பயன்படுத்தி ரோன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோலை கடத்தும் கும்பலின் நடவடிக்கையை அதிகாரிகள் அம்பலப்படுத்தியுள்ளனர். தும்பாட் பெங்காலான் குபோர் மூன்றாவது பிராந்திய கடல் போலீஸ் குழு இரு புரோட்டான் வீரா ஏரோபேக் கார்களில் நடத்திய சோதனையில் இந்த கடத்தல் தந்திரம் வெளிச்சத்திற்கு வந்தது. கார்களை சோதனையிட்டதில் கூடுதலாக தலா இருநூறு லிட்டர் பெட்ரோல் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த பெட்ரோல் எல்லையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் உள்ள பெட்ரோல் நிலையங்களில் வாங்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நானூறு லிட்டர் பெட்ரோலும் பின்னர் பிளாஸ்டிக் ட்ரம்களில் நிரப்பப்பட்டு படகுகள் மூலம் அண்டை நாட்டிற்கு கடத்தப்படவிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டம் கடந்த மாதம் பத்தாம் தேதி அமல்படுத்தப்பட்டதிலிருந்து இதுவரை டீசல் சம்பந்தப்பட்ட பறிமுதல் நடவடிக்கைகள் எண்பத்தி ஏழு விழுக்காடு வரை குறைந்துள்ளதாக உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ அர்மிசான் முகமது அலி தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை மேற்கொள்ளப்பட்ட அறுபத்தி ஐந்து சோதனை நடவடிக்கைகளின் வாயிலாக ஐந்து லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூற்று மூன்று லிட்டர் டீசல் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். அதேவேளை ஜூன் பத்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான இருபது நாட்களில் அறுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு லிட்டர் டீசலை உட்படுத்தி பதினான்கு சம்பவங்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டதாக அவர் கூறினார். இதுவரை நாடு முழுவதும் ஏழாயிரத்து நூற்று பதினான்கு ஃபைவ் ஜி தளங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்கள் தொகை நிறைந்த பகுதிகளில் ஃபைவ் ஜி தொடர்பு அலையின் சேவை தற்போது எண்பத்தி ஒன்று புள்ளி ஏழு விழுக்காட்டை எட்டி உள்ளதாக தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு ஃபைவ் ஜி சேவைக்கான கட்டுமான பணிகள் அதிக பொருளாதார நடவடிக்கைகள் கொண்ட நகர்ப்புறங்களில் நடைபெற்று வருகின்றன. அதே நேரத்தில் கிராமப்புறங்கள் உட்பட பிற பகுதிகளுக்கும் அதன் விரிவாக்கம் தொடங்கியுள்ளது என்று அவர் கூறினார். சுங்கைப்பக்காப் சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், தேவைகள் மற்றும் மன உணர்வுகளையும் நன்கு அறிந்துள்ளதால் அவர்களுக்கு உதவ தாம் என்றும் தயாராக இருப்பதாக சுங்கைபக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜுகாரி அரிஃபின் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு வாரங்களாக சுங்கைபக்காப் தொகுதியில் இந்தியர்கள் வாழும் பகுதிகளுக்கு நேரில் சென்று இந்திய வாக்காளர்களை சந்தித்து நிலவரங்களை கேட்டறிந்ததோடு அவர்களின் தேவைகள் என்னவென்பதை உணர்ந்து கொண்டுள்ளதாக அவர் கூறினார். பல்வேறான அவர்களின் தேவைகளை இனியும் உதாசீனப்படுத்த முடியாத நிலை உள்ளதால் சனிக்கிழமை நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதியாக பொறுப்பேற்றால் தாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்று அவர் கூறினார்.
ஈராயிரத்து இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்து இருபத்தி மூன்று வரை நாடு முழுவதும் மொத்தம் ஈராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு குடும்ப வன்முறை வழக்குகள் பதிவாகி உள்ளதாக மகளிர் குடும்பம் மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ நான்சி ஷுக்ரி தெரிவித்துள்ளார். இதில் எழுநூற்று எழுபத்தி மூன்று வழக்குகள் ஸ்லாங்கூரில் பதிவாகி உள்ளன. குறிப்பாக எண்பத்தி ஓரு வழக்குகள் கிள்ளான் மாவட்டத்தில் என்று அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி ஒன்று முதல் ஈராயிரத்து இருபத்தி மூன்று வரை கிள்ளானில் பதிவு செய்யப்பட்ட குடும்ப வன்முறை வழக்குகளின் புள்ளி விவரங்கள் குறித்து we Ganapathi Rao கேட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். தனியார் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட தவ் சார் பியா எனும் ரொட்டியை பயணீட்டாளர் ஒருவர் வாங்கி சாப்பிடும் போது அந்த ரொட்டியின் உள்ளே புழுக்கள் நெளிவதை பார்த்து அதிர்ச்சியுற்றதாக தமிழ் மலரிடம் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட நபர் மாவட்ட சுகாதாரத்துறையிடம் புகார் வழங்கப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தப்பட்ட நிறுவனம் அந்த ரொட்டி பாக்கெட் மீது காலாவதியாகும் தேதியும் குறிப்பிடவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையினர் உடனடியாக அதிரடி சோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.